Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் குறில் நெடில் வேறுபாடு அதுதான் வந்து ஒரு சில டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மெத்தட் இருக்குது. ஸோ குறில் நெடில் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம குறில் நெடில் வந்து மேபி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, ரெண்டு பொருளை வந்து கொடுத்துட்டு அதை ரெண்டு பொருளையும் வந்து நீங்கள் ஒரே தொடரில் வந்து அமைத்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்னொன்று, இந்த குறில் எழுத்தை வந்து நீங்கள் நெடிலாக மாற்றுனீங்கன்னா அது எப்படி மாறும், அதுக்கு என்ன அர்த்தம் வரும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு மூணு சினாரியோஸ் இருக்குது. ஸோ என்னென்ன சினாரியோஸ் குறில் நெடில் மாற்றம்ல இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ குறில் நெடில் அப்படின்னா வெறும் எழுத்துக்கள் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, அது சினாரியோ நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் குறில் நெடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருளையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதக்கூடிய குறில் நெடில் வந்து ஒரு எத்தனை இருக்குன்னா ஒரு ஒம்பது வரைக்கும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சினாரியோ எது, ரெண்டு பொருள் கொடுத்துட்டு அந்த ரெண்டையும் வந்து ஒரே தொடரில் அமைச்சு எழுத சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிலை சீலை அப்படின்னு இருக்குது. இதில் சிலை சீலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சிலை என்ன எழுதியிருக்க, சிற்பம், கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பம், வீட்டில் இருக்கக்கூடிய சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். சீலை, ஸோ அந்த சி அப்படிங்கிறது குறில், அதை சி அப்படின்னு மாற்றும் போது அது நெடில். ஸோ இது குறில் நெடில் வேறுபாடு இருக்கக்கூடிய எழுத்து. ஒரு எழுத்து வந்து குறில் வந்து நெடிலாக மாறும் பொழுது பொருளும் மாறுபடுது. இப்போ இந்த ரெண்டையும் சிலை சீலை, சீலைன்னா புடவை துணி அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த சிலை சீலை இந்த குறில் நெடில் வேறுபாடு கொண்ட இந்த ரெண்டு சொற்களையுமே என்ன பண்ணாங்கன்னா ஒரே தொடரில் அமைச்சு எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணும்போது நம்ம நிறைய வாக்கியங்களும் வந்து படிச்சுக்கலாம், நிறைய பொருட்களும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ சிலையை திரைச்சீலையால் மறைத்திருந்தார்கள். இப்போ இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு கோயிலுக்கு போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு பூஜை நடக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, அந்த எல்லா அலங்காரமும் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிலையோட அலங்காரம் பண்ணும்போது இந்த சிலைக்கு முன்னாடி ஒரு திரைச்சீலை இருக்கும். ஸோ அவங்க அலங்காரம் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா அந்த திரைச்சீலையை போட்டு அவங்க அலங்காரம் பண்ணுறதை வந்து நம்ம பார்க்காத இருக்கிற மாதிரி மறைச்சிருவாங்க. அதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ கோயில் இருக்கக்கூடிய சிலையை வந்து அலங்காரம் செய்யும் பொழுது அர்ச்சகர் வந்து திரைச்சீலையால் அந்த சிலையை வந்து மறைத்திருந்தார் அப்படின்னு அர்த்தம். நம்மளோட ரெகுலர் லைஃப்பில் நம்ம எப்படி வந்து என்னென்னலாம் பண்ணுறோமோ அதையே நம்ம சாம்பிளாக வச்சு படிக்கும் பொழுது தான் நமக்கு நல்லா புரியும். எக்ஸாம்பிளை மாற்றி கேட்டால் கூட இந்த கான்செப்டை வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணி ஆன்சர் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது தொடு தோடு. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய தொடு, குறிலாக இருக்கக்கூடிய தொடுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம வந்து எதையாவது ஒன்று தொடுறோம், பூவை தொடுறோம், காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம கண்ணாடி பார்க்கறதுக்கு கண்ணாடி தொடுறோம், அந்த மாதிரி தொடுறது. தொடக்கூடிய உணர்வும் தொடுதல் தான், எதையாவது ஒன்று தொட்டாலும் அதுவும் தொடுதல் தான். அடுத்தது தோடு அப்படின்னா நம்ம காதில் அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன், அது வந்து தோடு.
ஸோ நெடிலாக மாறும் பொழுது அது வந்து எழுத்தும் மாறிவிடுது, பொருளும் மாறிவிடுது. இப்போ இது ரெண்டையும் அமைத்து எப்படி ஒரு சொற்றொடர் அமைக்கலாம் அப்படின்னா, நம்ம காதை தொடும்போது அந்த தோடு அழகாக ஆடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு காதில் வந்து ஆட்டுற மாதிரி ஒரு கம்மல் நம்ம போடுறோம், ஜிமிக்கின்னு சொல்லுவோம். அந்த ஜிமிக்கி வந்து நம்ம போட்டுட்டு அதை நம்ம தொட்டு பார்ப்போம், அது வந்து தோடு. ஸோ அப்படி தொட்டு பார்க்கும்போது அந்த தோடு என்ன பண்ணும், அப்போ அழகாக ஆடும். அதுதான் சொல்கிறாங்க, காதை தொடும்போது நம்ம அணிந்திருக்கக்கூடிய அந்த தோடு அழகாக ஆடுகிறது. அடுத்தது மடு மாடு. ஸோ குறில்ல வரக்கூடிய மடுக்கு என்ன அர்த்தம்னா நீர்நிலை. ஸோ நீர் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் மடுன்னு சொல்லுவோம். ஸோ அது குட்டைன்னு சொல்லலாம், தொட்டின்னு சொல்லலாம். ஸோ ஒரு நீர் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை கூட நம்ம நமக்கு புரியிற மாதிரி நம்ம அதை மடுவாக கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பட் கரெக்டான மீனிங்னா நீர்நிலை, குட்டை தான். பட் நமக்கு புரியணும், நம்ம ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணுறோம், நம்ம டெய்லி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுப்போம். ஸோ அது வந்து நீங்கள் வந்து ஒரு மடுவுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ மாடு அப்படின்னா அது வந்து ஒரு வகையான விலங்கு. ஸோ மாடு வந்து நமக்கு நிறைய இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால அதை நம்ம ஒரு செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ரெண்டு வகையாக நம்ம வந்து வார்த்தை வந்து இதுக்கு போடலாம். மடுவில் அதாவது குட்டையில், நீர்நிலையில் மாடு என்ன பண்ணுது, நீரை வந்து குடிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, நம்ம மடுவில் நம்ம மாடை வளர்ப்பதனால் நமக்கு மிகுந்த செல்வமும் கிடைக்கும். அந்த மாதிரி சென்டென்ஸ் நம்மளே வந்து சென்டென்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணி மேக் பண்ணி பண்ணாதான் நமக்கு அந்த மீனிங் வந்து மறக்காது. ஸோ மடு மாடுக்கு இந்த மீனிங் ரெண்டு வரும். அடுத்தது மலை மாலை. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய குறில்ல வரும்பொழுது மலை அப்படிங்கிறது வந்து ஒரு குன்றுன்னு சொல்லலாம், காடுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுவும் மலைன்னு சொல்லலாம். உச்சியை வந்து மலைன்னு சொல்லலாம். ஆனால் மாலை அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாலை பொழுது, ஈவினிங் டைம் சொல்லலாம். இல்லைன்னா நம்ம கழுத்தில் அணியக்கூடிய ஒரு மாலை, பூ மாலை கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது, மாலை பொழுது இருக்குது, கழுத்தில் அணிவது. ஸோ நம்ம ரெகுலர் லைஃப்பில் என்ன யூஸ் பண்ணுவோம்னா, மலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மலை கோயிலுக்கெல்லாம் போவோம், அது வந்து குன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாலை அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம், சூரியன் வந்து நமக்கு அது என்ன பண்ணால் சன் செட் ஆகும் பார்த்திங்களா, அது வந்து மாலை பொழுது. அதுக்கப்புறம் நம்ம டெய்லி வந்து கழுத்தில் வந்து ஏதாவது ஒரு செயின் வந்து அணிந்து கொண்டே இருப்போம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை தான். பூ மாலை, கோயிலுக்கு போனீங்கன்னா பூ மாலை. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், மலை கோயில் இருக்கக்கூடிய கடவுளை வந்து நான் வணங்கும் பொழுது அவருக்காக நான் வந்து மாலை வந்து வாங்கி கொண்டு சென்றேன் அப்படின்னு சொல்லலாம். சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலை மீது ஏறி மாலையில் விளையாடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் இங்கே இருக்க சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறதை விட அதுக்கான மீனிங்கை தெரிஞ்சுட்டு நீங்கள் டெய்லி லைஃப் ரொட்டீனில் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து சென்டென்ஸை மேக் பண்ணும்போது தான் உங்களுக்கு வேறு சென்டென்ஸ் வந்து படிக்கும் பொழுதும் புரியும். எக்ஸாமில் கேட்கும்போது நீங்கள் இதை வந்து அது கூட மேட்ச் பண்ணி நீங்கள் ஆன்சர் வந்து டிக் பண்ணிக்கலாம்.
அடுத்தது விடு வீடு. விடு அப்படின்னா இப்போ வந்து நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா நான் வெளியே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட, என்னை கொஞ்சம் நேரம் விடுங்க அப்படின்னு சொல்லலாம். வீடு அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்புவோம். ஸோ நம்ம வீடு. ஸோ விடு வீடு, நான் வீட்டிலேருந்து கிளம்புறேம்மா, என்னை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போக விடுங்க அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அகந்தையை விட்டு விட்டால் நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும், அதாவது வீடு பேறு கிடைக்கும். வீடு பேருனா சொர்க்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ விடு அப்படின்னா விடுதல், விடுவித்தல். வீடு அப்படின்னா தங்கக்கூடிய இடம். அடுத்தது கொடு கோடு. கொடு அப்படின்னா நம்ம யாருக்காவது ஒன்று வந்து கொடுக்குறோம், இல்லைன்னா யார யார்கிட்ட நம்ம சொல்கிறோம் எனக்கு அது கொஞ்சம் கொடை அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ரெண்டு டைப்ஸில் வரும். கோடு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோடுனா ஒரு கோடு போடுவோம், அது நேர்கோடாக இருக்கலாம், வளைகோடாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அது ஆக மொத்தத்தில் ஒரு கோடு. ஸோ கொடுனா யாருக்காவது ஒன்று கொடுக்கறது, கோடு அப்படின்னா நம்ம வந்து கோடு வரைகிறது. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகவன் தன் நண்பன் கொடுத்த அளவுகோலை கொண்டு கோடு வரைந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொல் கோல் அப்படின்னு இருக்கு. கொல் அப்படின்னா இந்த இடத்துல அணிந்து கொள். இப்போ ஒரு புத்தாடை வாங்கி நமக்கு கொடுக்குறாங்க, அது அணிந்து கொள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம அணிந்து கொள்ளலாம். கோள் அப்படின்னா நமக்கு வானில் இருக்கக்கூடிய அந்த கோள்களின் இயக்கம், ஒன்பது கோள்கள் இருக்கும்ல, ஸோ அந்த கோள்கள் தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஈஸியாக டெய்லி நம்ம வானத்தை பார்க்காம இருக்க மாட்டோம். ஸோ வானத்தில் வந்து சூரியன் பார்ப்போம், சந்திரன் பார்ப்போம், நட்சத்திரம் பார்ப்போம். அதனால் வந்து அது கோள், வானில் இருப்பது அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கோள் அப்படின்னா நமக்கு டெய்லி வந்து நம்ம லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒன்று வந்து கற்றுக்கிட்டே இருப்போம், அதை வந்து அறிந்து கொள்கிறோம். இந்த இடத்துல வந்து கோள்களினுடைய இயக்கம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது சிறு சீரு. சிறு அப்படின்னா ஒரு சிறிய அப்படின்னு அர்த்தம். சிறு பை அப்படின்னு சொல்லுவாங்க, சிறிய பை. சீறு அப்படின்னா சீரக்கூடிய பாம்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிறு பொந்துக்குள் இருந்து பாம்பு சீறுவதை கண்டேன். விதி வீதி, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். விதினா எல்லாம் என் தலை விதி, தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவோம், அது விதி. வீதினா நம்ம வசிக்கக்கூடிய, நம்ம வீடு இருக்கக்கூடிய ஒரு தெரு, வீதி. ஸோ கண்ணனின் தலைவிதி அவனை வீதியில் நிறுத்திவிட்டது. இந்த மாதிரி நம்ம படிக்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ஸோ நம்ம எப்படி பண்ணலான்னா, என்னுடைய விதியின் காரணமாக நான் வந்து ஒரு சொந்த வீடு வந்து எனக்கு பிடித்த வீதியில் வாங்கி கொண்டேன் அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஒன்பதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சினாரியோ, குறில் நெடில் வேறுபாடு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சினாரியோ இது. ரெண்டு பொருளை கொடுத்து குறில் நெடில் வேறுபாடை கொடுத்து அதை ஒரே தொடரில் தொடராக அமைத்து எழுதுறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு சினாரியோ. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டு இதில் இந்த மாதிரி வருமா இல்லை இந்த லா வருமா அப்படின்னு கேட்குறது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த லகர லகர வேறுபாடுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து எந்த பொருள் இந்த இந்த சென்டென்ஸ்க்கு வரும் அப்படிங்கிறது ஒரு மீனிங் இருக்குது. ஸோ இது வந்து லகர லகர வேறுபாடில் இப்போ வ வந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறதுல இந்த சென்டென்ஸுக்கு எந்த பொருள் வந்து இந்த இடத்துல தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறத இது.
இப்போ இதை தளத்தில் சொல்கிறோம், இதை வந்து தாளத்தில்னு சொல்லலாம். அப்போ குறில் நெடில் வேறுபாடாக மாறுமா? ஸோ அந்த கான்செப்டில் தான் இந்த இடத்துல இந்த சினாரியோ கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது லகர லகர வேறுபாடு நினச்சிக்காதீங்க. லகர லகர வேறுபாடுலையும் இது வரும். பட் இந்த இடத்துல வந்து இந்த ஆய்வகம் எங்கே இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு அது எந்த பொருளில் எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறது ஒரு ரெண் ரெண்டாவது சினாரியோ. ஸோ ஆய்வகம் மேல் தளத்தில் இருந்தது. ஸோ நம்ம சொல்லுவோம்ல, அதாவது முதல் தளத்தில் இருந்தது, இரண்டாம் தளத்தில் இருந்தது. நம்ம ட்ரெயின் ஏற போகிறோம் அப்படின்னா முதல் தளத்தில் வந்து ட்ரெயின் வந்துட்டுருக்கு, ரெண்டாவது தளத்தில் வந்து ட்ரெயின் வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏதோ ஒரு ஆய்வகம் வந்து எங்கே இருக்குன்னா மேல் தளத்தில் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ஃப்ளோரை பற்றி பேசும்போது இந்த லா தான் போடணும், சரிங்களா? அதாவது அந்த களம்லாம் வரும்ல, அந்த லா. ஸோ மேல் தளத்தில் இந்த ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த லா தான் வரும். அடுத்தது வழியில் குறுக்கு பாதை ஒன்று வந்தது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், நம்ம போயிட்டுருக்கும்போது ஒரு குறுக்கு பாதை வருது. ஸோ அதுக்கு எந்த ரூ போடணும் அப்படின்னா இந்த ரூ தான் போடணும். ஸோ இதுதான் வந்து இந்த வழியை பற்றி சொல்லும்போது வரக்கூடிய குறுக்கு பாதைக்கு வரக்கூடிய ரூ வந்து இதுதான். அடுத்தது உனக்கு காரணம் புரியவில்லையா அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன ரா வரணும்னா இந்த இந்த வரணும். ஸோ இந்த ரீ தான் வரணும். இந்த பூரிலாம் செய்வோம்ல, அதுக்கு வரக்கூடிய ரீ. இது வந்து செகண்ட் சினாரியோ. இதில் இன்னொன்று ரெண்டு மூணு சென்டென்ஸுக்கு பார்க்கலாம். எடிசன் மின் விளக்கு உருவாக்கினார். இந்த இடத்துல இந்த விளக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எடிசன் கண்டுபிடிக்கும் பொழுது வரும். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, அந்த சட்டத்தை வந்து விலக்கிட்டாங்க, நீக்கிட்டாங்க, அந்த மாதிரி அந்த நீக்குதலை பற்றி பேசும்போது இந்த விளக்கு வரும். ஆனால் இந்த இடத்துல எடிசன் பற்றி பேசுறதுனால எடிசன் வந்து மின் விளக்கை உருவாக்குனாரு, அதனால இந்த லா வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த சொற்றொடருக்கு இந்த ரெண்டில் எந்த பொருள் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது குற்றம் குறை யாரிடம்தான் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குற்றம் குறை யாரிடம் இல்லை. இந்த குறைனா அது நாய் குறைக்கிறது, அதனால் இந்த குறைனா ஒரு குறைக்கிறது, குறைனா குறைகள் இல்லைன்னா ஒரு அளவு, சரிங்களா? இந்த குறைக்கு வந்து அளவும் ஒரு மீனிங் இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து குற்றம் குறை கொடுத்துருக்கனால குறையை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து தான் மூணாவது சினாரியோ. ஸோ ஃபஸ்ட்டு சினாரியோ ரெண்டு சென்டென்ஸை கொடுத்து அது வந்து ஐ மீன் ரெண்டு வார்த்தையை கொடுத்து அது வந்து ஒரே சென்டென்ஸில் வந்து அமைச்சு எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ. ரெண்டாவது வந்து ப்ராக்கெட்டில் ரெண்டு கொடுத்து இந்த வா அதாவது இந்த சொற்றொடருக்கு இதில் ரெண்டில் எந்த பொருள் வந்து உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறது ரெண்டாவது சினாரியோ. மூணாவது சினாரியோ வந்து பாருங்கள், பொருள் வேறுபாடு. இப்போ இப்படி கொடுப்பாங்க. இப்போ கனல் அப்படின்னு கொடுத்துட்டு இதோட நெடில் எது, சரியான நெடில் எது, சரியான நெடில் இணை எது, தவறான நெடில் இணை எது அப்படிங்கிற சினாரியோ தான் இது. ஸோ இது மூணாவது சினாரியோ. ஸோ ஒவ்வொரு கான்செப்ட்லேயும் என்ன சினாரியோ இருக்குங்கிறது நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து நிறைய பேர் வந்து நம்ம படிச்சுட்டு போனோம், பட் நாங்கள் படித்தது வரலன்னு. அப்போ நம்ம மேபி வந்து நம்ம புக்கில் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம படிச்சுட்டு போயிருப்போம். அதனால் மேபி கான்செப்ட் வந்து தெரிஞ்சிருந்தாலும் நம்ம அங்கே இருக்கிறத வந்து படிச்சுட்டு போயிருக்கலாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறில் நெடில் வேறுபாடுன்னா ஜஸ்ட் இது மட்டும் இல்லை, அந்த குறில் நெடில் வேறுபாடில் எப்படி கேட்பாங்க, அதில் எந்த மாதிரி சினாரியோஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மூணு சினாரியோ தான் குறில் நெடில் வேறுபாடில் வரும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா கனல் அப்படிங்கிறது காணல். ஸோ கனல் அப்படிங்கிறது குறில், காணல் அப்படிங்கிறது நெடில். இது வந்து பொருள் வேறுபாடு. ஸோ காணல் அப்படின்னு நமக்கு தெரியும். வண்டியில் போகும்போது ரொம்ப வெயில் அடிச்சுது அப்படின்னா நமக்கு அந்த அலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காணல் அலை மாதிரி, நெருப்பு அனல் அப்படி சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு அலை அலையாக வந்து நமக்கு அந்த வெப்பம் தெரியும். அது வந்து காணல். அடுத்தது வடைன்னா தெரியும் நமக்கு தி- தின்பண்டம். வாடை அப்படின்னா தெரியும் நறுமணம், ஏதோ ஒரு வாடை வருதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா வாடை காற்று அப்படின்னு சொல்லலாம். அடை அப்படின்னா எதையோ ஒரு இடத்த போய் நம்ம அடையிறது, இல்லைன்னா நமக்கு பிடிச்சது ஒன்றை வந்து நம்ம அடையிறது. ஆடைனா தெரியும் நமக்கு அணியக்கூடிய ஆடை. தொடு அப்படின்னா தெரியும் தொடுதல். தோடுன்னா அந்த காதில் அணிவது. கொடு அப்படின்னா கொடுத்தல். கோடு அப்படின்னா கோடு வரைதல். பல்லுன்னா நம்ம வாயில் இருக்கக்கூடிய பல். பால்னா மாட்டுப்பால், ஆட்டுப்பால் அந்த மாதிரி சொல்லுவாங்க, நம்ம குடிக்கக்கூடிய பால். ஸோ பல்லுன்னா நம்ம வாய்க்குள்ளே இருக்கிறது. பால்னா நம்ம வாயால் வந்து அருந்தக்கூடிய ஒரு வகையான ஒரு திரவம்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு. இதுவும் குறில் நெடில் வேறுபாடு தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு, பொருள் வேறுபாடுன்னு கேட்குறாங்க. ஸோ கடை அப்படின்னா நம்ம பொருள் வாங்கக்கூடிய கடை. கூடைன்னா நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு அந்த பொருளை வந்து நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகிறது கூடை. சட்டைன்னா நம்ம அணியக்கூடிய சட்டை. சாட்டைன்னா நம்ம அடிக்கக்கூடிய சாட்டை. மலைனா குன்று, மாலைனா பொழுது, கழுத்தில் அணியக்கூடிய மாலை. கல் அப்படின்னா கருங்கல், ஜல்லிக்கல் அந்த மாதிரி. கால் அப்படின்னா நம்மளுடைய இரு கால்கள். இந்த இடத்துல பாருங்கள், இந்த சினாரியோ எப்படி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஈஸியாக வந்து நம்ம நம்ம வந்து மீனிங் மாற்றி போட்டுடலாம். ஸோ இந்த கான்செப்ட் நான் குறில் நெடில் வேறுபாடு நல்லா தெரிஞ்சுக்கணும். பொருந்தாத இணைன்னு கேட்குறாங்க. பொருந்தாத இணையா இல்லை சரியான இணையா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ பொருந்தாத இணை பாருங்கள், என்னென்னா இந்த இடத்துல பட்டம், இந்த இடத்துல பாடம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து என்னது சரியான இணை தான். எப்படிங்க சரியான இணை அப்படின்னா பட்டம், இந்த இதில் பா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பா அப்படிங்கிறது வந்து குறில். ஸோ இந்த குறில் எழுத்துக்கு நேராக இருக்கக்கூடிய நெடில் எழுத்து வந்து வந்திருக்கு பாடம். ஸோ பாவோட நெடில் வந்து பா, அதனால் இது வந்து கரெக்டு, இது வந்து தப்பான இணை கிடையாது. அப்போ குதிரை கூரை, ஸோ குக்கூ இதோட நெடில் வந்து இது, அப்போ இதுவும் வந்து கரெக்டு தான். இங்கே விரல்னு இருக்குது, அப்போ இந்த இடத்துல வந்து வந்திருக்கணும் வீண் வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ வரலை, அதனால் என்னது இது தவறான இணை. அப்போ அடுத்தது பார்த்துக்கோங்க, முட்டை முட்டையோடது மூவோட நெடில் என்னது மூட்டை, அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ தப்பான பொருந்தாத இணை என்னது விரல் உரல் அப்படிங்கிறது பொருந்தாத இணை.
அடுத்த ஒரு எக்ஸாம்பிள். இப்போ கொட்டை, கோவோட நெடில் என்னது? கோ. அப்போ இது சரியாக இருக்குது. குண்டு, இங்கே கூண்டு, இதுவும் சரியாக இருக்குது. நிலம், நீளம் சரியாக தான் இருக்குது. இப்போ பனைனா பானைன்னு தானே வரணும் அப்படின்னு நம்மளே வந்து நம்ம மைண்டில் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ தான் வந்து இது தவறான இணைங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா நமக்கு அந்த பதட்டத்தில் எக்ஸாம் ஹாலில் ஓஎம்ஆர் நம்ம ஷேட் பண்ண டைம் ஆகிடுமே அப்படிங்கிற பதட்டத்தில் மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இந்த சினாரியோ வந்து பார்த்துக்கணும். எப்படி வேணால் கேட்பாங்க. அதனால் மூணு சினாரியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதோட நெடில் இருக்கா பார்த்துக்கணும். இதோட நெடில் இருக்கா? இருக்குது. இதுக்கும் நெடில் இருக்கா? இருக்குது. அப்போ இது எந்த மாதிரி சினாரியோவில் ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் இந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்மளே ஃபஸ்ட்டு மைண்டில் வந்து கேல்குலேட் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் இங்கே இருக்கா இல்லைன்னு பார்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் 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 இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து எழுத்து வந்து மாறி இருக்குது. ஸோ இந்த இடத்துல எந்த எழுத்துக்கு தேவையான இணை எழுத்து சரியாக இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் இந்த சினாரியோ. ஸோ கோனா கோ வந்திருக்கணும். இப்போ கூனா கூ வந்திருக்கணும், வந்திருக்கு. நீனா நீ வந்திருக்கணும், வந்திருக்கு. அப்போ பானா பா தானே வந்திருக்கணும். ஏன் பா வந்திருக்குன்னா அப்போ இதுதான் வந்து பொருந்தாத இணை. ஸோ இந்த மாதிரி சினாரியோ இது வந்து எழுத்தை வைத்து நம்ம பொருந்தாத இணை எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். மேலே இருக்கிறதும் அதே தான். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருந்தாத இணை நீங்கள் படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு வார்த்தை படிக்கும்போதும் அந்த வார்த்தைக்கு உண்டான மீனிங்கையும் நீங்கள் சைடில் எழுதி வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மீனிங், அந்த நம்ம இது பண்ண சொல் பொருள் கண்டுபிடிப்போம்ல, அந்த சொல் பொருளுக்கும் இது வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்காக நான் இப்படி எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எழுதிக்கோங்க. நான் வந்து எழுதி வச்சுருக்க மீனிங் வேணால் சொல்லிடுறேன். இது வரைக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட்டம்னா தெரியும், நம்ம காற்றுல வந்து விளையாடுறதுக்காக விடக்கூடிய பட்டம். பாடம்னா தெரியும், நம்ம டெய்லி படிக்கக்கூடிய பாடம். நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே படிக்கிறோம், அது ஒரு பாடம் தான். அடுத்தது குதிரைக்கு இன்னொரு பெயர் வந்து பரின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓடும் குதிரை, விலங்கு அந்த மாதிரி சொல்லிக்கலாம், அவங்களுக்கே தெரியும். ஸோ கூரை அப்படின்னா வீட்டு கூரை. விரல்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய ஐந்து விரல். உரல்னா தெரியும், நம்ம வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம், அம்மி உரல், ஆட்டுக்கல் உரல் அந்த மாதிரி சொல்லுவோம். முட்டைன்னா நமக்கு தெரியும், டெய்லி நம்ம சாப்பிடுவோம் முட்டை, மதிய உணவில் போடுவாங்க. மூட்டை அப்படின்னா தெரியும், துணி மூட்டை. கொட்டை அப்படின்னா நமக்கு தெரியும், அது வந்து ஒரு விதை, இல்லைன்னா அந்த தேயிலை கொட்டை, தேநீர் கொட்டை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வீட்டில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற பொருள், டெய்லி நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸை வச்சு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் டெய்லி ரொட்டீனில் என்ன பண்ணுறீங்களோ அதை மீனிங்காக வச்சு படிங்க, அப்போ தான் வார்த்தை மறக்காது. கோட்டை அப்படின்னா இது வந்து உங்களுக்கு புரியுற மாதிரினா இது கோட்டை விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. பட் இதுக்கு எக்ஸாக்ட் மீனிங் வந்து மதில் சுவரால் கட்டப்பட்ட ஒரு கோட்டைன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு பெரிய அரண்மனை கூட கோட்டைன்னு சொல்லிக்கலாம். அடுத்தது குண்டு அப்படின்னு தெரியும், வெடிகுண்டு. கூண்டு அப்படின்னா கிளிக்கூண்டு. நிலம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஐநிலம். நீலம்னா அது ஒரு ஒரு வகையான நிறம். பனை அப்படின்னா பனை மரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வந்து பானை அப்படின்னா தெரியும் பானை. ஆனால் இந்த இடத்துல பொருந்தாத இணை அப்படின்னு இருக்கப்ப படம் அப்படிங்கும்போது நமக்கு தெரியும் திரைப்படம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு சினாரியோ எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஸோ இரு பொருள்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படிங்கிறது குறில் நெடில் வேறுபாடக்கூடிய ஃபஸ்ட்டு சினாரியோ. ரெண்டாவது வந்து ப்ராக்கெட்குள்ளே வந்து கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸுக்கு எந்த பொருள் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். இதுலேயும் வந்து நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த சினாரியோவும் இந்த சினாரியோவும் நம்ம ஈஸியாக வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டு சினாரியோ நல்லா படிச்சுக்கோங்க. ஒரே அவங்களே கொடுத்துட்டாங்க இதுக்கான இது இதுதான் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது சென்டென்ஸ் மேக் பண்ணிடலாம். பட் அதுக்குமே மீனிங் தெரியணும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் தெரிஞ்சு படிங்க. இது வந்து கொஞ்சம் குழப்பம். இப்போ வந்து இந்த லாக் பதிலாக நீங்கள் இந்த லா போட்டிங்கன்னா பதட்டத்தில் தப்பு தான். ஸோ இந்த சினாரியோ ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த சினாரியோ அந்த எந்த மாதிரி சினாரியோவில் இந்த கொஷின் ஃபஸ்ட்டு அடங்கியிருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் கொஸ்டினில் வந்து அது சரியான இடையா, சரியான இணையா, இல்லை பொருந்தாத இணை கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த சினாரியோ உங்களுக்கு எந்த டவுட் இனி வராதுன்னு நான் நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, இது ஒரு சிம்பிளான டவுட்டு தான், இதை போய் எப்படி கேட்குறது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். சின்ன டவுட்டுன்னு நினைக்கிறத நமக்கு அந்த மார்க்கில் போயிடும். ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கேளுங்க. நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன படிக்கிறேன், எந்த இதை யூஸ் பண்ணி படிக்கிறேனோ அந்த சாம்பிளை வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு தான். மேபி நிறைய பேருக்கு புக்கு வாங்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க வசதி இல்லாமல். பட் எனக்கு வந்து இந்த புக்கு இருக்கிறனால இந்த புக்கை வச்சு நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸாக வந்து எந்த அளவுக்கு சினாரியோ சாம்பிள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my new aspirants and experience aspirants.